அதாவது ஈரானும் தங்களுடைய தாக்கல் நிறுத்திட்டாங்க, israel நிறுத்திட்டாங்க. போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்து விட்டதுங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த போர் நிறுத்தத்துக்கு முன்னாடி ஒரு 3 நாட்களாக ஈரானும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கத்தாரும் சேர்ந்து ஒரு நாடகம் ஆடுறாங்க. ஈரானும் சேர்ந்து என்ன நாடகம்னு சொன்னால், அமெரிக்கா வந்து iran மேலே அந்த பங்கர் பஸ்டர் பாம்பு போடுறாங்க. அந்த பெரிய பாம்பு போட்டாங்கல்ல அணுசக்தி மையத்தின் மீது. அதை போட்ட உடனே என்ன போட்டுட்டு என்ன செய்கிறார் trump, உடனே பகிரங்க எச்சரிக்கை விடுறாரு. சரியான அடி அடிச்சிருக்கிறோம், இனிமேல் பேச்சுவார்த்தைக்கு வந்துடணும், போரை நிறுத்தணும், எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வரணும், இல்லைன்னா இதை விட அடி பலமாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எச்சரிக்கை பண்ணுறாரு. பண்ணின உடனே iran என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், உன்னுடைய எச்சரிக்கைக்கு நான் வகை வைக்கலை அப்படின்னு காட்டுற மாதிரி 3 மடங்கு திருப்பி israel அடிக்கிறாங்க.